ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம்.
நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறோம். ஆக்சுவலாக இந்த விளாக் பார்த்தீங்கன்னா தமிழ்னு பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு நானே சொல்கிறேன். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போகிறோம். எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கார் வாங்க போக போகிறோம்.
கார் வாங்க போக போகிறோம்.
ஸோ நியூவாக ஒரு கார் வாங்க போக போகிறோம். உடனே தமிழ்னு பார்த்துட்டோ இல்லை இந்த ஸ்டார்டிங்கில் நாங்கள் சொல்கிற இன்ட்ரோவை மட்டும் பார்த்துட்டோ டக்கு டக்குன்னு முடிவெடுத்துறாதீங்க. போகிறது கார் வாங்க போகிறோம். ஆனால் யாருக்கு வாங்க போகிறோம், என்ன கார் வாங்க போகிறோம், என்னெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்ற எல்லா டீட்டெயிலுமே கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோவில்
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா கார் வாங்க போக போகிறோம். நேராக ஃபஸ்ட்டு ஒரு இடத்துக்கு போக போகிறோம். கிளம்பி போயிட்டு ஒருத்தங்களை கூப்பிட்டுட்டு அங்கேருந்து வந்துட்டு நம்ம நேராக நம்ம திருநெல்வேலியில் இருக்க வண்ணார்பேட்டைக்கு தான் போக போகிறோம். அங்கே தான் நம்ம வந்து கார் வாங்க போகிறோம். ஸோ எங்கே போகிறோம், என்ன ஏது அப்படின்றத ஃபுல் டீட்டெயில் வெயிட் பண்ணி பாருங்கள். அப்புறம் மறக்க மறக்காம ஒரு விஷயம், வீடியோ பார்க்குறவங்க மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நாங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஏன்னா நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கிங்க. சும்மா ஒரு லைக் தானே, சும்மா தட்டி விட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, எனிவே அங்கே போயிட்டு நான் உங்களுக்கு கண்டிப்பாக பண்ணுறேன். பாய்.
பாய்.
அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. இன்னும் நேராக போயிட்டு ஒரு ஆளை மட்டும் கூப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டு தான். அன்பு இன்னும் கிளப்பவே இல்லை. அன்பு
நம்ம தான் இப்போ கிளம்பிக்கிட்டு இருக்கோம்.
அவ்வளோதான், போய்கிட்டே இருக்கும். அன்பை வந்து கார்லேயே ரெடி பண்ணியாச்சுங்க. எப்போ பார்த்தாலும் இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருக்கா. வீட்டில் இருக்கும்போது அன்பை ரெடி பண்ண மாட்டேங்கிறா, காரில் போகும்போது தான் அன்பை ரெடி பண்ணிட்டே இருக்க போறாங்க. ஆலியா ஆலியா அழகா இருக்கால
அது எப்படியா? இல்லை, நல்லா அன்பு தான் அழகா இருக்கும்.
இருக்காங்க. ஆலியா தான் அழகா இருக்கா. என்ன தங்கம், நீ தான் தங்கம் அழகு. ஆமா அழகா இப்போ வருவாப்பா கிளம்பி.
Two hours later.
So அவ்வளோதாங்க, கிளம்பியாச்சு. ஆக்சுவலாக இங்கே வேர்த்து விறுவிறுத்து போகிறதுக்குள்ளேயே மூஞ்செல்லாம் கன்றாவியாகி போயிரும் போலுக்கு. ஸோ அவ்வளோதான். உள்ளே வேற இதில் வெக்க அனல் பறக்கும். இப்போ வண்டி வேற வெயில் இருந்துச்சா நம்ம வந்து, ஸோ இது வேற வெக்க பறக்கும் வரும்.
இது என்ன பேக்கு?
ஆ ஆமாம், அது இருக்கட்டும்.
அஞ்சு ரூபா பணம் இருக்கு, வேணுமா வேண்டாமா?
இப்போ என்னமோ எங்களுக்கு கொடுக்குற மாதிரியே சொல்லுவாங்கப்பா. முடியல. செலவு பண்ண நினச்சா வண்டிக்கு எவ்வளோ நாளும் செலவு பண்ணலாம். டாட்டா இல்லை, நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ குண்டாயில் வாங்க போகிறோம். குண்டாய் தலைவா உள்ளே போகணுமா, எங்கே தலைவா போகணும்?
இந்த முன்னால் நிப்பாட்டிடுமா? அவன்கிட்ட கேளு, வண்டி பார்க்கிங் பண்ணணும்.
ஆ கேட்போமா?
உள்ள விடு, அப்படியே விடு.
நான் கேட்போம்.
ஆ, அந்த சொல்லுதாரில் அப்படியே விடு.
ஆ இல்லை, உள்ள வர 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 வரப்பா இருக்கும். பக்கத்துல வந்தாச்சு. ஆலியா
குண்டாய் வெறுனா ஜம்முன்னு இருக்குல்ல. இது கொஞ்சம் காஸ்ட்லி காரு, பட் இதெல்லாம் நம்ம வாங்க போகிறதில்ல.
இதெல்லாம் வாங்க.
வந்தாச்சு.
இருக்குனே வண்டி.
ஆமாம், ஆனால் அந்த அளவுக்கு இருக்குன்னு தெரில. நல்லா இருக்கு.
கார் நல்லா இருக்கா?
பத்து பேர் போலாம் அந்த கார்ல.
ஏக்கா இது எத்தனை லட்சம்க்கா? பாய் இருபது லட்சமா?
இருபதா? உங்களை வச்சுட்டு நான் தூக்கிட்டு போயிருவேன்.
என்னைய வச்சுட்டுலாம் தரமாட்டாங்க.
உட்காந்து பார்க்கலாமா?
ஆ உட்காரு, உட்காரக்கூடாதுலாம் சொல்ல மாட்டாங்க பாய்.
உட்காந்து பார்க்கலாமா?
கால் இட்ட மாட்டேக்கா?
ம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆமா, கால் எட்ட மாட்டேங்குது. நான் முன்னாடி வரணும். இது இழுத்து விட்டுணுனே
ஆ முன்னாடி சீட்டு முன்னாடி இழுத்துக்கோ.
அப்படின்னா அது இந்தா நீ கொடுத்தா நீ குடிக்க மாட்டேக்க.
இதுதான் நம்மளோட காரு. ஆக்சுவலாக இதை தான் இப்போ நம்ம வாங்க போகிறோம். பின்னாடி இருந்து பார்க்கும்போது அப்படியே ரேஸ் கார் மாதிரி இருக்குல்ல, செம்மையாக இருக்குது. அன்பு அங்கே பாரு. நான் வந்துட்டு ஈவி கார் பார்க்க போகிறேன் இப்போ வந்துட்டு. ஏண்டி ஓ தட்டினோன்னு திடீர்னு அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
பாத்ரூம்
இதுக்கு முன்னாடி கேமரா இல்லை, த்ரீ சிக்ஸ்டி கேமரா அந்த மாதிரி இந்தா இருக்கு பாரு.
எங்க?
இதுலேயே ஒரு கேமரா இருக்கு பாரு.
ஆமா,
த்ரீ சிக்ஸ்டி கேமரா வந்துடும் உனக்கு. பாய் இங்கே வந்து உள்ளே வந்து பாருங்க பாய்.
அந்த பக்கம் உட்கார பாரு நானு.
எல்லா வண்டியும் அதே மாதிரி தான் பாய். இழுத்துடியா? மெயின் அங்கே பாரு. அவ்வளோதான், கார் வாங்கியாச்சு. அண்ணனுக்கு தான் வாங்கியிருக்கு. மறக்காம எல்லாருமே விஷ் பண்ணிருங்க. அவ்வளோதாங்க, வண்டியெல்லாம் எடுத்தாச்சு. வண்டி பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கி இப்போ பார்த்தா ரேம்பில் அப்படியே போக போகிறோம். பாய் இதில் இருந்து நிற்கணுமா எல்லாருமே?
ஆஹா இல்ல, நம்ம இப்படி இறங்கிடுவோம்.
ஆஹா, எல்லாரும் இதில் நிற்கணுமா?
இல்ல நிக்கணுமா?
அவங்க வந்து அப்படியே இறக்குவாங்களாம்.
கார் ரெண்டு காரையும் நிப்பாட்டும்.
ஸோ ரேம்பில் தான் நிற்க போகிறோம். இதுலேருந்து வண்டி வந்துட்டு அப்படியே கீழே இறங்க போகுது எங்களுக்கு வந்துட்டு. ஹைட்டு பார்த்தா இந்த டிஸ்டன்ஸில் இருக்கு.
அழகா இருக்கு.
அறுபத்தி ரெண்டு இருக்கு.
ஆமா,
ஓ மட்டும்தான் பயம், பயமா இருக்கு, பயமா இருக்கு, எங்கெல்லாம் பயம்.
வெயிலுக்கு எப்பா வெக்க சரியான வெக்கையா இருக்கு. வெயிலுக்கு லைட்டாக தான் வெயில் அடிக்கும், ஆனால் வேர்த்து ஒழுகுது. அவ்வளோதாங்க, இன்னும் ஃபோட்டோ எடுத்துட்டு அப்படியே கிளம்ப வேண்டியதுதான். அவ்வளோதான், வாங்கிட்டு கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக வந்துட்டு அந்த கார் வந்துட்டு அண்ணன் ஓட்டு வரப்பல வண்டி வாங்க போனது உண்மையிலே அவனுக்கு தான் வாங்க போனோம். இங்கே ஒன்று உட்காந்து அழுதுட்டு வருது. அவளுக்கு வந்துட்டு இந்த கார் பிடிக்கலையா, அந்த கார் தான் பிடிச்சிருக்கான். எனக்கு அந்த கார் தான் வேணுங்க. அந்த காருக்கு
ஃபியூச்சர்ல வாங்குவோன்னு சொன்னா கேட்க மாட்டேங்கிறான்.
அவளுக்கு அந்த அளவுக்கு தெரியாதுல்ல. ஸோ அவளுக்கு என்னன்னா எனக்கு அந்த புது கார் தான் வேணும் அப்படின்ட்டு உட்காந்து அழுதுகிட்டோம். ஸோ என்ன பண்ணுறதே தெரில. அதனால் வந்துட்டு அவளை கன்வின்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். இரு ஆலியா, ஃபியூச்சரில் நம்ம வந்துட்டு வாங்குவோம், நான் அப்பா உனக்கு வாங்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கன்வின்ஸ் பண்ணியிருக்கேன். போதும் ஆகி போச்சு, வர வரல. அவள் வேறு ஆலியா அழுதுகிட்டே இருந்தான். நாங்கள் பார்த்தீங்கன்னா ஏன் தனியாக மறுபடியும் எங்கள் கார்லேயே வந்தோம்னா, ஃபஸ்ட்டு எல்லாருமே ஒன்றா தான் வர்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு புது கார் எடுத்தனால அவங்க வந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு ஹோட்டல்லாம் போயிட்டு சாப்பிட்டு வரணும். நாங்கள் எங்களையும் கூப்பிட்டாங்க. பட் ஆனால் நாங்கள் என்னென்னா கோயிலுக்கு போகிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் சாப்பிட்றதுக்கு வந்துட்டு இவங்க ஆல்ரெடி வீட்டில் எல்லாமே காலையில் குக் பண்ணி வச்சுட்டாங்க. இவங்ககிட்ட மதியானம் அங்கே போய் சாப்பிட போனோம்னா அந்த சாப்பாடு எல்லாமே அப்படியே மிச்சமாயிரும். ஸோ அதனால் வந்துட்டு இல்லையா நாங்கள் வீட்டில் சாப்பிட்டுக்கிறதோம், இன்னொரு நாள் உங்கள்கிட்ட ட்ரீட் வாங்கிக்கிறதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தாச்சு. அவங்க நேரம் அப்படியே அங்கே தான் போயிட்டாங்க, நாங்கள் இங்கே தான் வந்துட்டோம். பாவம் ஆலியா தான் வர வரல அழுதுகிட்டே வந்தால் எனக்கு புது கார் வேணும்னு சொல்லிட்டு. ஸோ
அவள்கிட்ட சொல்லி சின்ன சின்ன காரணமா அவனுக்கு சின்ன காரணமா அப்படிங்க.
அவளுக்கு நான் உனக்கு தனி கார் வாங்கி தரேன், உனக்கு குட்டி கார் நீ ஓட்டுற மாதிரி அப்படின்னா ஆ சரி அப்படின்னு சொல்லி அவளை இப்போ காம்ப்ரமைஸ் பண்ணியாச்சு. எனிவே ஸோ பார்ப்போம், ஒரு வழியாக கார்லாம் வாங்கியாச்சு. இப்போ என்னென்னா அடுத்து நம்ம வேலை ரொட்டீன் விளாகுன்னு சாரி ரொட்டீன் வேலையை என்ன நம்ம பார்க்க வேண்டியதுதான். இன்னும் டெய்லி டே வந்துட்டு அப்படியே போய்கிட்டு இருக்கும். இன்னும் அடுத்து விளாகில் உங்களை எப்போ நான் மீட் பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது.
செம்ம டயர்டா இருக்கு.
ஸோ
வெயில் சரியான வெயில், வெளியே குட்டி கட்டையை கிளப்புது.
சரியான வெயில் அடிக்கி அந்த, ஆனால் உள்ள சூப்பராக இருந்தது. கார் எல்லாமே ஜம்முன்னு இருந்தது.
ஏசிலா ஃபுல்லா.
ஃபுல்லாக ஃபுல்லாக அவ்வளோ ஏசி ஓடுது. அப்போ எனக்கு வேர்த்து ஒழுகுது, என் சட்டை பின்னாடி ஃபுல்லாக அவ்வளோ காலம் நனைஞ்சிருச்சு. ஓகேங்க, லவ் you all. எல்லாருமே பத்திரமா இருங்க. அண்ட் அதை தாண்டி எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் கார் வாங்கணுன்ற மாதிரி. ஸோ உங்களோட கனவுகள், உங்களோட ஆசைகள் அது எல்லாமே நிச்சயமாக நிறைவேறும்னு நான் நம்புகிறேன். So anyway love you all. எல்லாமே பத்திரமா இருங்க. உங்களை நெக்ஸ்ட் விளாக் மீட் பண்ணுறேன். பாய்.
பாய்.